ஓம் சாந்தி. ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அவ்யக்த BAPDADA ரிவைஸ். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணு மதுபன். தலைப்பு: பிராமண ஜென்மத்தின் நினைவுகள் மூலமாக சக்திசாலியாகி அனைவரையும் சக்திசாலி ஆக்குங்கள். இன்று நாலா பக்கங்களிலும் உள்ள சிநேகமுள்ள எல்லா குழந்தைகளின் சிநேகமுடன் கூடிய இனிமையிலும் இனிமையான நினைவுகள், விதவிதமான பேச்சுக்கள், சிநேக முத்துக்களாலான மாலைகள் BAPDADA விடம் அமிர்த வேளைக்கு முன்பே வந்து சேர்ந்து விட்டது. குழந்தைகளின் சிநேகம் BAPDADA வையும் கூட சிநேக கடலில் மூழ்க வைத்தது. ஒவ்வொரு குழந்தையிடமும் சிநேக சக்தி பிரிக்க முடியாத அளவுக்கு உறுதியாக இருப்பதை பார்த்தார். இந்த சிநேக சக்தி ஒவ்வொரு குழந்தையையும் சகஜ யோகி ஆக்கி கொண்டிருக்கிறது. சிநேகத்தின் ஆதாரத்தில் எல்லா ஆகர்ஷணங்களிலிருந்தும் விலகியிருந்து முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். BAPDADA விடமிருந்து அல்லது விசேஷ ஆத்மாக்களிடமிருந்து நியாரா மற்றும் பியாரா விலகிய நிலையின் அன்பான சிநேகத்தின் அனுபவம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒருவரை கூட பார்க்கவில்லை. ஒவ்வொரு பிராமண ஆத்மாவுக்கும் பிராமண வாழ்க்கை ஆதிகால சிநேக சக்தியின் ஆதாரத்திலேயே கிடைத்திருக்கிறது. பிராமண வாழ்க்கையில் இந்த சிநேக சக்தி வரதானமாகி முன்னேறச் செய்து கொண்டிருக்கிறது. ஆதலால் இந்த நாள் விசேஷமாக தந்தை மற்றும் குழந்தைகளுக்கு இடையே உள்ள சிநேகத்தின் நாளாகும். இன்றைய தினத்தில் தினத்தை நினைவு நாள் என்று கூறுகின்றீர்கள். நினைவு நாள் பிரம்மா பாபாவின் நினைவு நாள் மட்டுமல்ல, BAPDADA பிராமண ஜென்மம் எடுத்தவுடனேயே ஆதி முதல் இன்று வரையிலும் என்னென்ன நினைவுகளை நினைவுபடுத்தியிருக்கின்றார் என்பதை இன்றும் சதா காலமும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். இந்த நினைவுகள் என்னும் மாலையை நினைவு செய்தால் மிகப்பெரிய மாலையாகிவிடும். எல்லாவற்றிலும் முதலாவது நினைவு எல்லோருக்கும் என்ன கிடைத்தது? முதலாவது பாடம் நினைவு இருக்கிறதல்லவா? நான் யார்?
இந்த நினைவுதான் புதிய ஜென்மம் கொடுத்தது. உள்ளுணர்வு, அதாவது விருத்தி, திருஷ்டி, ஸ்மிருதியில் மாற்றம் ஏற்படுத்தியது. இந்த மாதிரியான எண்ணங்கள் நினைவு வந்ததும் வந்ததுமே ஆன்மீக குஷியின் பிரகாசம் கண்களில் முகத்தில் வந்துவிடுகிறது. நீங்கள் எண்ணங்களை நினைவு செய்கிறீர்கள், ஆனால் பக்தர்கள் மாலையை ஜெபிக்கிறார்கள். ஒரு நினைவு கூட அமிர்த வேளையிலிருந்து கர்மயோகி ஆகும் வரையிலும் அடிக்கடி நினைவில் இருந்தால் நினைவு சக்தி சொரூபமாக்கி விடுகிறது. மேலும் சிவராத்திரி புரோகிராம் விமர்சையாக தயார் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் ஆர்வம் இருக்கிறது அல்லவா? இருக்கிறது. ஆர்வம் ஆர்வம் இருந்தால் போதும், இந்த சிவராத்திரியின் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவார்கள். யாருக்கு ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் கை உயர்த்துங்கள். இந்த அற்புதத்தின் மூலமாக பிரச்சனை தீர்ந்துவிடும். இனி நாளை முதல் சிவராத்திரி வரையிலும் BAPDADA நாலா பக்கங்களிலும் உள்ள குழந்தைகளுக்கும் என்ன கூறுகிறார் என்றால், இந்த விசேஷ தினத்தில் ஒரு லட்சியம் கொள்ள வேண்டும். அதாவது எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஆத்மாக்களுக்கு மனம் மூலமாகவும் பேச்சின் மூலமாகவும் சம்பந்தம் மற்றும் தொடர்பில் வருபவர்களுக்கும் எந்த ஒரு விதி மூலமாகவும் அவசியம் செய்தி சொல்ல வேண்டும். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிரம்ம பாபா அவ்வியக்தமாகி மாகிக் கொண்டிருக்கிறார் என்று இறுதி நிலையில் உங்களுக்கு தெரிந்ததா? இல்லை, தெரியவில்லை. ஆகவே இவ்வளவும் யாராவாக சாட்சியாக அசரீரியாக, அதாவது கர்மாதீத்த நிலையை வெகுகாலம் பயிற்சி செய்து கொண்டிருந்தார். இதன் காரணமாக கடைசியில் அதே சொரூபம் அவருக்கு அனுபவம் ஆனது. மேலும் அப்போதுதான் கடைசி மூச்சிலும் கூட பரிஸ்தா தேவதை என நிச்சயிக்கப்பட்டுவிடும். பாபா சமானமாக ஆக வேண்டும் என்றால் பாபா நிராகாரமாகவும் பரிஸ்தாகவும் இருக்கின்றார். பிரம்ம பாபா சமானமாக வேண்டும், அதாவது பரிஸ்தாவாக ஆக வேண்டும் என்று கூறுகின்றார். வரதானம்: சர்வ சம்பந்தங்களின் ஒரு பாபாவை தன்னுடைய துணைவராக ஆக்கிக் கொள்ளக்கூடிய சகஜ புருஷார்த்தியாகுக. ஸ்லோகன்: அநேக ரூபம் கொண்டவராகி பக்ரூபி மாயாவின் அநேக ரூபங்களை கண்டறிந்தால் மாஸ்டர் மாயாபதி ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சிவராத்திரி புரோகிராம் பற்றி தந்தை எவ்வளவு விரிவாக கூறுகிறார் பாருங்கள். சிவராத்திரி புரோகிராம் விமரிசையாக தயார் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் ஆர்வம் இருக்கிறது அல்லவா? இருக்கிறதா ஆர்வம்? ஆர்வம் இருந்தால் போதும், இந்த சிவராத்திரியின் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவார்கள். யாருக்கு ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் கை உயர்த்துங்கள். இந்த அற்புதத்தின் மூலமாக பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். உங்களுடைய சகோதரர்கள் மீது, உங்களுடைய சகோதரிகள் மீது இரக்கம் வருகிறதல்லவா? தேவதைகளையும் அதிகமாக நினைவு செய்கிறார் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் யார்? நீங்கள் தானே. உங்களை தினந்தோறும் நினைவு செய்கிறார்கள். கிருபாலு, தயாளு, கருணை காட்டுங்கள் என்று கூக்குரலிடுகிறார்கள். கொஞ்சம் சுகம் சாந்தியின் ஒரு துளி தாருங்கள். இவ்வாறு உங்களிடம் இருந்து ஒரு துளிக்கு தாகமுடையவர்களாக இருக்கிறார்கள். அதனால் துன்பத்தில் இருப்பவர்களுக்கு தாகத்தில் இருக்கும் ஆத்மாக்களின் குரல், ஏ சக்திகளே, ஏ தேவதைகளே, உங்களுக்கு கேட்கவில்லையா என்கிறார்கள். கேட்கிறதா? BAPDADA எப்போது இந்த குரலை கேட்கின்றாரோ அப்போது சக்திகளின் தேவர்களின் நினைவு BAPDADA வுக்கு வருகிறது. ஆகவே தாதிகள் நல்ல புரோகிராம்கள் செய்திருக்கிறார்கள். பாபாவுக்கு பிரியமானதாக இருக்கிறது. நாளை முதல் நினைவு நாள் என்றால் சதா காலத்திற்கும் நினைவு நாள் இருந்தாலும் இன்றைய நாள் நினைவு மூலமாக எல்லா சக்திகளையும் பிராப்திகளையும் விசேஷமாக அடைந்திருக்கிறீர்கள். ஆகவே உங்களுடைய புகார்களை எல்லாம் விட்டுவிடுங்கள். விநாசம் எப்போதாகும் என்ற தேதி இன்னும் தெரியவில்லையே என்று குழந்தைகள் நினைக்கிறார்கள். இந்த புகாரை எந்த நேரத்திலும் தீர்க்க முடியும், ஆனால் உடனே செய்துவிட முடியாது. ஏனெனில் எங்களுக்கு இதுவரை யாரும் செய்தி சொல்லவில்லையே என்ற புகார் யாரிடமிருந்தும் வராமல் இருக்க வேண்டும் இல்லையா? இல்லையேல் இவர்களுடைய நிந்தனைக்கு ஆளாக நேரிடும். நாம் கூட ஏதோ கொஞ்சம் செய்கிறோம். இதன் காரணமாக ஆக பிரபு என்று சொல்லுங்கள், சொல்லும் அளவுக்கு தான் இருக்கிறது. ஆகையால் அவர்களும் கொஞ்சம் ஆஸ்தி பெற்றுக்கொள்ளட்டும், அவர்களுக்கும் கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள். ஒரு துளி மூலமாவது அவர்களுடைய தாகத்தை தணியுங்கள். தாகம் உள்ளவர்களுக்கு ஒரு துளி கூட மிக்க மகத்துவம் உடையதாக ஆகிவிடும். இந்த புரோகிராம் தானே நாளை முதல் BAPDADA வும் கூட பச்சை கொடி அல்ல, முரசு கொட்டுவார். ஏ திருப்தியான ஆத்மாக்களே, எல்லா ஆத்மாக்களுக்கும் செய்தி சொல்லுங்கள், செய்தி சொல்லுங்கள் என்று முரசொலி எழுப்புவார். குறைந்தபட்சம் சிவராத்திரி அன்று தந்தையின் ஜென்ம தினத்தன்று எங்களுக்கும் செய்தி கிடைத்துவிட்டது என்று முக மகிழ்ச்சியோடு சொல்கின்ற மகிழ்ச்சி என்னும் இனிப்பை வழங்குங்கள். இந்த தில்குஷ் மிட்டாய் பற்றி எல்லோருக்கும் சொல்லுங்கள், சாப்பிட செய்யுங்கள். சாதாரண சிவராத்திரி கொண்டாட வேண்டாம், கொஞ்சம் அற்புதம் நிகழ்த்தி காட்டுங்கள். ஆர்வம் உள்ளதா? முதல் லைனில் அமர்ந்திருப்பவர்களுக்கு இருக்கிறதா? நாலா பக்கமும் இந்த புகை பரவட்டும். சிவராத்திரி இவ்வளவு மகிமை இருக்கிறதா என்ற என்றாவது குறைந்தபட்சம் புரிந்து கொள்ளட்டும். நம்முடைய தந்தையின் ஜென்ம தினம் என்பதை அறிந்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடட்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. செய்பவர் செய்விப்பவர் என்ற தலையில் தலைப்பில் தந்தை பாடம் எடுக்க நாம் கேட்போம். செய்பவர் வேறு, செய்விப்பவர் வேறு. அதாவது அமிர்த வேளையில் மெஜாரிட்டினருக்கு நினைவும் ஈஸ்வரிய பிராப்தியும் பற்றிய நஷா மிக நன்றாக இருக்கிறது. ஆனால் கர்மயோகி ஸ்திதியை அமிர்த வேளையில் இருக்கின்ற நஷாவோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்கிறது. காரணம் என்ன? கர்மம் செய்யும் போது ஆத்ம உணர்வு மற்றும் கர்ம உணர்வு இரண்டுமே இருக்கிறது. இதற்கான விதி என்னவென்றால், கர்மம் செய்யும் போது நான் ஆத்மா, எப்படிப்பட்ட ஆத்மா, இதெல்லாம் தெரியும். விதவிதமான ஆத்மாக்களுக்கான சோமான் கிடைத்திருக்கிறது. நான் இப்படிப்பட்ட ஆத்மா, செய்விப்பவர் என்ற நிலையிலிருந்து இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்மம் செய்பவன். இந்த கர்மேந்திரியங்கள் வேலைக்காரர்கள். ஆனால் வேலைக்காரர்கள் மூலமாக கர்மம் செய்விக்கக்கூடிய செய்விப்பவன் ஞாரி, விலகியிருப்பவர். லௌகீகத்திலும் கூட டைரக்டர் தன்னுடைய கூட்டாளிகள் மூலம் நிமித்தமாக சேவை செய்பவர்கள் மூலமாக செய்விக்கிறார்.
எப்படி செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுகின்றார். இப்படி கர்மம் செய்து கொண்டிருக்கும் போது நான் டைரக்டர் என்பதை மறந்து விடுகின்றார். தன்னை செய்விக்கும் சக்திசாலி ஆத்மா என்பதும் இதை புரிந்து கொண்டு காரியங்களை செய்யுங்கள். இந்த ஆத்மா மற்றும் சரீரம் இவற்றில் ஒன்று செய்பவர், அதாவது சரீரம், இன்னொன்று செய்விப்பவர். எது? ஆத்மா. இந்த நினைவு அமிழ்ந்து போய்விடுகிறது. உங்கள் எல்லோருக்கும் பழைய சகோதரர்களுக்கும் தெரியும், பிரம்ம பாபா ஆரம்பத்தில் என்ன பயிற்சி செய்தார்? ஒரு டைரியை பார்த்தீர்கள் அல்லவா? முழு டைரியிலும் ஒரே விதமான வார்த்தை தான் இருந்தது. நானும் ஆத்மா, யசோதாவும் ஆத்மா, அவ்வளவுதான். இந்த குழந்தைகளும் ஆத்மாக்களே. ஆத்மாக்கள் ஆத்மாக்கள். இந்த அஸ்திவாரத்தை சதா பயிற்சி செய்து கொண்டிருந்தார் பிரம்ம பாபா. அதாவது நான் யார், இதுதான் முதல் பாடம். இதனுடைய அபியாசம் அடிக்கடி செய்து கொண்டே இருக்க வேண்டும், சோதிக்க வேண்டும். நான் ஆத்மாதானே என்று வெறுமனே நினைக்கக்கூடாது, பயிற்சி செய்ய வேண்டும். ஆத்மாவாகிய நான் செய்விப்பவராகி கர்மம் செய்வித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற அனுபவம் செய்ய வேண்டும். செய்பவர் வேறு, செய்விப்பவர் வேறு. இப்படி வெவ்வேறானவராக இருக்கின்றார். இந்த கர்மேந்திரியங்கள் வேலைக்காரர்கள் என்ற அனுபவம் பிரம்ம பாபாவுக்கு இருந்தது என்பதையும் கேள்விப்பட்டீர்கள் தானே. பிரம்ம பாபா அவ்யக்தமாகி கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரிந்ததா? இல்லை, தெரியவில்லை. ஆகவே இவ்வளவு ஞாராவாக, சாட்சியாக, அசரீரியாக, அதாவது கர்மாதி நிலை வெகுகாலம் பயிற்சி செய்து கொண்டிருந்தார். இதன் காரணமாக கடைசியில் அதே சொரூபம் அனுபவமானது. இப்படி வெகுகாலம் அபியாசம் சரியான நேரத்தில் உதவியாக இருந்தது. கடைசி நேரத்தில் தேக அபிமானத்தை விட்டு விடுவோம் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள், முடியாது. வெகு காலத்து அசரீரி நிலை, தேகத்திலிருந்து விடுபட்டிருக்கும் நிலை, செய்விப்பவர் என்ற ஸ்திதி அனுபவத்தில் இருக்க வேண்டும். கடைசி காலம் என்பது இளமை பருவத்தினருக்கும் முதியோருக்கும் ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் வேறு யாராக இருந்தாலும் எந்த நேரத்திலும் வர முடியும். அதனால் சாட்சியாக இருக்கும் அனுபவம் வெகுநாள் அனுபவமாகிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி.
சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சுந்தர திருவுருவம் சுடர்விடும் உன்னுருவம் சூழ்வினை சுட்டெரிய சுடரொளி விட்டிடுவாய். உற்றாரும் மற்றவரும் உன்னிடமே வந்தடைய உனக்கென்று ஓர் உலகம் பரந்தாமம் சென்றிடுவோம். உற்றாரும் மற்றவரும் உன்னிடமே வந்தடைய உனக்கென்று ஓர் உலகம் பரந்தாமம் சென்றிடுவோம். சுடர்விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டேன். சத்குரு தந்தையவன் சச்சிதானந்த சிவன் சர்வகுண கடலுமவன் சகலமும் அளித்திடுவான். கல்பத்தின் வித்து சிவன் கண் கண்ட ஜோதியவன் கரை காணா கடலெனவே களிப்புறவே வைத்து விட்டான். கல்பத்தின் வித்து சிவன் கண் கண்ட அவன் கரை காணா கடலெனவே களிப்புறவே வைத்து விட்டான். சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டே, சூழ்நிலை மறந்து உன்னை என்றுமே நினைப்பேனே. சுடர் விடும் ஜோதியிலே சுந்தரன் உன்னை கண்டே.